அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் விஜயலட்சுமி. எனக்கு தற்போது 28 வயதாகிறது. நான் மதுரை சுந்தரராஜபுரம் பகுதியில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் தென்னரசு. அவருக்கு 36 வயதாகிறது. எனக்கும் என் கணவனுக்கும் திருமணமாகி 10 ஆண்டுகள் ஆகிறது. எனக்கு தற்போது 2 குழந்தைகள் உள்ளது. என் கணவர் கார்களுக்கு பெயிண்ட் அடிக்கக்கூடிய வேலை செய்து வந்தார். என் கணவனிடம்தான் வாகன ஓட்டுநராக சரவணன் என்பவர் வேலை செய்து வந்தார். என் கணவன் கார்களுக்கெல்லாம் பெயிண்ட் அடித்த பிறகு சரவணனிடம்தான் அந்த கார்களை கொண்டு சென்று உரிமையாளரிடம் கொடுக்குமாறும் கூறுவார். சரவணன் என் கணவன் கார்களுக்கு பெயிண்ட் அடித்த பிறகு அந்த கார்களை கொண்டு போய் உரிமையாளரிடம் கொடுத்து விடுவார். அப்படி சரவணன் கார்களை எடுத்து செல்லும் போதெல்லாம் என் கணவன் சரவணனிடம் இதை வீட்டில் கொண்டு கொடுத்து விட்டு செல், இந்த பொருளை கொண்டு விட்டு செல் என்று சில பொருட்களையும் கொடுத்து விடுவார். அந்த பொருட்களை கொடுப்பதற்காக சரவணன் என்னுடைய வீட்டிற்கு வருவார். இப்படி அடிக்கடி சரவணன் என்னுடைய வீட்டுக்கு வந்து சென்றதால் எனக்கும் சரவணனுக்கும் பழக்கம் ஏற்பட்டது. அதன் பிறகு நாங்கள் இருவரும் செல்போனை மாற்றிக்கொண்டு பேச ஆரம்பித்தோம். நாளடைவில் இதுவே எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. என் கணவன் நாள் முழுவதும் கடையில் வேலை செய்வதால் உடல் அலுப்புக்காக வரும்போது மது அருந்துவிட்டு தான் வருவார். அப்படி வருபவர் வந்தவுடனே சாப்பிட்டு அசந்து தூங்கியும் விடுவார். என்னை அவர் கண்டுகொள்ளவும் இல்லை. இதனால் நான் உடல் தேவைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தேன். அவர் நாள் முழுவதும் கடையில் வேலை செய்வதால் அவர் உடல் சோர்வாக இருப்பதாகவும் அடிக்கடி கூறி வந்தார். எனக்கோ 28 வயதுதான் ஆகிறது. நானோ உடல் சுகத்துக்காக ஏங்கிக் கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில்தான் எனக்கு சரவணனுடன் ஏற்பட்ட பழக்கத்தை நான் எனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டேன். என் கணவன் கடையில் வேலை செய்து கொண்டிருக்கும் சமயத்தில் என் கணவன் கடையில்தான் இருக்கிறார் என்பதை உறுதி செய்து கொண்டு சரவணன் என்னுடைய வீட்டுக்கு வருவார். நானும் அவரும் என்னுடைய வீட்டில் குழந்தைகளும் பள்ளிக்கு சென்ற பிறகு என் குழந்தைகள் இல்லாத நேரத்திலும் கணவன் இல்லாத நேரத்திலும் நான் அவனுடன் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். பெரும்பாலும் நாங்கள் பகல் நேரத்தில்தான் உல்லாசமாக இருப்போம். ஏனால் இரவு நேரத்தில் என் கணவன் வீட்டில் இருப்பதால் எங்களால் உல்லாசமாக இருக்க முடியாது. அதனால் நாங்கள் எப்போதுமே பகல் நேரத்தில் தான் உல்லாசமாக இருப்போம். இப்படி அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு சரவணன் வந்து ரொம்ப நேரம் கழித்து செல்வதை அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் கவனித்து விட்டார்கள். ஆரம்பத்தில் சரவணன் வருவான், பொருட்களை கொடுப்பான், உடனடியாக சென்று விடுவான். ஆனால் இப்போதெல்லாம் வீட்டு வாசலில் கார் ரொம்ப நேரமாக நிற்பதை அவர்கள் கவனித்தார்கள். அதன் பிறகு சரவணன் என்னுடைய வீட்டில் தங்குவதையும் அவர்கள் கவனித்ததால் எங்களுக்குள் ஏதோ ஒரு தவறான உறவு இருப்பதையும் அவர்கள் அறிந்துவிட்டார்கள். அதன் பிறகு இந்த விவகாரத்தை என் கணவனிடம் தெரிவித்து விட்டார்கள். சரவணன் முன்பெல்லாம் வந்தால் உடனடியாக சென்று விடுவான். ஆனால் இப்போதோ அவன் உன் வீட்டில் அதிக நேரம் இருக்கிறான், என்ன ஏதுவென்று தெரியவில்லை, உன் மனைவியின் நடத்தையும் சரியில்லை, கவனமாக இரு என என் கணவனை எச்சரித்திருக்கிறார்கள். அதன் பிறகு இதை கேட்ட என் கணவன் அதிர்ச்சி அடைந்து என்னை வந்து கண்டிக்கவும் செய்தார். மேலும் சரவணனையும் கண்டிக்கவும் செய்தார். சரவணனை இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட என் சரவணன், இனி என் கடைக்கு நீ வேலைக்கே வர வேண்டாம், உன்னை நான் இப்போதே வேலையை விட்டு தூக்குகிறேன் என்று சொல்லி கண்டித்து அவனையும் வேலையை விட்டு உடனடியாக தூக்கிவிட்டார். இனி என் வீட்டு பக்கமே நீ வரக்கூடாது எனவும் அவனை எச்சரித்தார். நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன் என் கணவனிடம், எனக்கும் சரவணனுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, என் தம்பி மாதிரி அவன் என்று நான் எடுத்து சொல்லி நாடகமாடினேன். ஆனால் என் கணவன் அதனை நம்புவதாக இல்லை. நான் என் கணவனை இனி நான் சரவணனை வேலைக்கே சேர்க்க மாட்டேன் என்று அவர் உறுதியாக இருந்தார். அதே போல அவனை வேலையை விட்டும் உடனடியாக தூக்கிவிட்டார். ஆனால் என்னால் தான் சரவணனை சந்திக்காமலும் அவனுடன் உல்லாசமாக இருக்க முடியாமலும் நான் தவித்து வந்தேன். ஓரிரு நாட்கள் நான் பொறுத்து பார்த்தேன். ஆனால் என்னால் முடியவில்லை. அதன் பிறகு நானே சரவணனுக்கு ஃபோன் செய்தேன். நீ காரில் என்னுடைய வீட்டுக்கு வராதே, நீ உன் காரை எங்காவது ஒரு தூரமாக நிறுத்திவிட்டு நைஸாக என்னுடைய வீட்டுக்கு நடந்து வா, நாம் இருவரும் உல்லாசமாக இருக்கலாம் என்று சொன்னேன். என் மீது மோகம் கொண்ட சரவணனும் அதே போல அவனும் தன்னுடைய காரை வேற எங்கேயோ விட்டுவிட்டு நைஸாக என்னுடைய வீட்டுக்கு வருவான். அதன் பிறகு நானும் அவனும் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தோம். இது இப்படியே நாட்களும் தொடர்ந்து கொண்டிருந்தது. சரவணன் என்னுடைய வீட்டுக்கு வந்து செல்லக்கூடிய விஷயம் அக்கம் பக்கத்தாருக்கும் தெரியவில்லை. இதனால் என் கணவனுக்கும் இந்த விஷயம் தெரியவில்லை. என் கணவனோ நான் திருந்திவிட்டேன் என நினைத்திருந்தார். ஆனால் நானோ சரவணனோ ரகசியமாக எங்களுடைய உறவை மீண்டும் தொடர்ந்து கொண்டுதான் இருந்தோம். தினமும் உல்லாசம் அனுபவித்துக் கொண்டுதான் இருந்தோம். நாட்கள் செல்ல செல்ல அக்கம் பக்கத்தார் சரவணன் ஒரு நாள் என்னுடைய வீட்டுக்கு வந்து செல்வதையும் கவனித்து விட்டார்கள். அதன் பிறகு இந்த விவகாரத்தை மீண்டும் என் கணவனிடமும் கூறிவிட்டார்கள். சரவணன் மீண்டும் உன்னுடைய வீட்டுக்கு வந்து செல்கிறான் எனவும் கூறிவிட்டார்கள். இதை கேட்ட என் கணவன் மீண்டும் அதிர்ச்சியடைந்தார். அதன் பிறகு என் கணவன் எங்களை ரகசியமாக கண்காணிக்கவும் முடிவு செய்தார். அதே போல ஒரு நாள் அவர் வேலைக்கு செல்வது போல நைஸாக வேலைக்கு செல்கிறேன் என என்னிடம் கூறிவிட்டு சென்று விட்டார். ஆனால் அவர் சொன்னது போல வேலைக்கு செல்லவில்லை. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என ஒரு ஓரமாக ஒளிந்திருந்து அவர் அதை கண்காணித்துக் கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் நானும் எப்போதும் போல என் கணவன் வேலைக்கு தான் சென்று விட்டார் என நினைத்து நான் என் காதலனான சரவணனுக்கு ஃபோன் செய்து என்னுடைய வீட்டிற்கு அழைத்தேன். ஃபோன் செய்த கொஞ்ச நேரத்திலேயே சரவணன் என்னுடைய வீட்டிற்கு வந்துவிட்டார். நாங்களும் வழக்கம் போல எப்போதும் போல உல்லாசம் இருப்பது போல நாங்கள் உல்லாசம் அனுபவித்துக் கொண்டிருந்தோம். அந்த சமயத்தில் திடீரென எதிர்பாராத விதமாக என் கணவன் வீட்டுக்கு வந்துவிட்டார். நாங்கள் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. நானும் சரவணனும் என்னுடைய வீட்டில் ஒன்றாக இருந்து கையும் களவுமாக என் கணவனிடம் நாங்கள் மாட்டிவிட்டோம். என் கணவனும் கோபத்திலும் ஆத்திரத்திலும் என் கண் முன்னாலேயே என் காதலான சரவணனை அசிங்க அசிங்கமாக கேவலமாக திட்டினார். என் கண் முன்னாலேயே என் காதலனை இப்படி திட்டுவதை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. எனக்கோ ஆத்திரம் தலைக்கேறியது. ஒரு கட்டத்தில் சரவணனை கன்னத்திலேயே 2 அறை விட்டு வீட்டை விட்டு வெளியே தள்ளிவிட்டார். சரவணனும் விட்டால் போதுமென அங்கிருந்து உடனடியாக ஓடிவிட்டான். அவர் மீது இருந்த ஆத்திரத்தின் காரணமாக எனக்கும் 2 அடி விழுந்தது. ஆனால் நான் அதனை ஒரு பொருட்டாகவே எடுக்கவில்லை. எனக்கு என் கணவன் என்னை அடித்ததை விட என் கண் முன்னாலேயே என் காதலனான சரவணனை அவர் அசிங்க அசிங்கமாக திட்டியதை தான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் என் கணவனை நான் கொலை செய்ய முடிவு செய்தேன். என்னால் தூங்கவும் முடியவில்லை. கண்ணை மூடினாலும் கூட என் கணவன் என் காதலனை அசிங்க அசிங்கமாக திட்டிய வார்த்தைகள் தான் என் காதில் கேட்டுக்கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் நான் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்று என் கணவனை கொலை செய்யும் என நான் சரவணனிடம் கூறினேன். சரவணனும் அதற்கு ஒப்புக்கொண்டார். என் கணவன் வேலையை முடித்து வந்துவிட்டால் சோர்வாக இருப்பார். அதனால் சாப்பிட்ட உடனேயே தூங்கி விடுவார். அவர் தூங்கியதும் நான் உனக்கு ஃபோன் செய்கிறேன், நீ என்னுடைய வீட்டுக்கு வா, நானும் நீயும் சேர்ந்து என் கணவனை கொலை செய்து விடலாம் எனவும் கூறினேன். என் குழந்தைகளுக்கும் நான் சீக்கிரமாகவே சாப்பாடு கொடுத்து அவர்களையும் தூங்க வைத்து விட்டேன். எங்கள் திட்டத்தின்படி என் கணவரும் வந்து சாப்பிட்டு விட்டு தூங்கிவிட்டார். என் கணவர் வேலை செய்த அலுப்பில் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தார். அந்த சமயத்தில் நான் என் காதலான சரவணனுக்கு ஃபோன் செய்து என்னுடைய வீட்டுக்கு வருமாறும் அழைத்தேன். அவனும் உடனடியாக என்னுடைய வீட்டுக்கு வந்து விட்டான். அதன் பிறகு நானும் என் கணவனும் சேர்ந்து கழுத்தை நெரித்து என் கணவனை கொலை செய்தோம். அதன் பிறகு காலையில் எழுந்ததுமே அதன் பிறகு சரவணனை என்னுடைய வீட்டிலிருந்து அனுப்பிவிட்டு காலை எழுந்ததுமே என் கணவன் குடிப்பழக்கத்தின் காரணமாக மஞ்சள் காமாலை ஏற்பட்டு இறந்து விட்டதாக நானும் நாடகமாடினேன். ஆனால் அக்கம் பக்கத்தார் உள்ளவர்களுக்கு என் மீது சந்தேகமும் ஏற்பட்டது. இதனால் அவர்கள் நைஸாக காவல் நிலையத்துக்கு தகவலும் தெரிவித்து விட்டனர். காவலர்களும் என்னிடம் வந்து விசாரணை செய்யும் போது காவலரிடமும் நான் இதை தான் சொன்னேன். என் கணவனுக்கு குடிப்பழக்கம் இருந்தது, அவருக்கு மஞ்சக்காமாலை ஏற்பட்டு இறந்து விட்டதாக நான் கூறினேன். ஆனால் போலீசாரோ என்னுடைய அழுகையை நம்பாமல் சந்தேக மரணமாக வழக்கு பதிவு செய்து என்னுடைய கணவனின் உடலை பிரேத பரிசோதனைக்காக எடுத்துச் சென்று மருத்துவமனையில் கொடுத்து விட்டனர். அதன் பிறகு என்னுடைய பிரேத அறிக்கை எப்போது வரும் என நான் பயத்துடனே இருந்தேன். ஆனால் நான் நினைத்தது போலவே என் கணவனுடைய பிரேத பரிசோதனை எனக்கு எதிராகவே வந்தது. என் கணவனின் பிரேத பரிசோதனையில் தொண்டை எலும்பு உடைந்து கொல்லப்பட்டதால் அவர் இறந்துவிட்டார் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனால் போலீசார் என்னை அதிரடியாக அழைத்து சென்று அவர்களின் பாணியில் விசாரணை மேற்கொண்டனர். அப்போதுதான் நான் அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டேன். என் கண் முன்னாலேயே என் காதலனை அசிங்க அசிங்கமாக திட்டியதால் அதனை நான் பொறுத்து கொள்ள முடியாமல் தான் நானும் என் காதலனும் சேர்ந்து என் கணவனை கொலை செய்தோம் என்ற அனைத்து விஷயங்களையும் நான் வாக்குமூலமாக கூறினேன். என் வாக்குமூலத்தை கேட்டு போலீசாரை அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு என்னையும் என்னுடைய காதலனையும் அதிரடியாக கைதும் செய்தனர். எங்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி எங்களை மதுரை மத்திய சிறையிலும் போலீசார் அடைத்தனர். கள்ளக்காதனை அசிங்க அசிங்கமாக திட்டியதால் மனைவியே கணவனை கொலை செய்த இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது.